Good morning friends. ஆசிரியர் பணி வாய்ப்பு சார்ந்த வேலைவாய்ப்பு தகவல் நம்ம சேனல் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் டெட் தேர்ச்சி பெற்ற பெண் ஆசிரியர்களுக்கான ஆசிரியர் காலி பணியிடம் சார்ந்த தகவல் தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க, இன்றைய வேலைவாய்ப்பு தகவலுக்கான செய்தியை பார்த்துடலாம். ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி, கள்ளக்குறிச்சி மாவட்டம். ஸ்கூல் நேம் பார்த்தீங்கன்னா கஸ்தூர்பா காந்தி பாலிகா வித்யாலயா உண்டு உறைவிட பள்ளி. இந்த பள்ளிகள் வந்து எங்கெல்லாம் அமைந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். திருக்கோவிலூர், ரிஷிவந்தியம், கள்ளக்குறிச்சி, தியாகதுருவம், உளுந்தூர்பேட்டை, திருநாவலூர், கல்வராயன்மலை ஒன்றியங்களில் செயல்பட்டு வரும் பள்ளிகளுக்கு டெட் தேர்ச்சி பெற்ற பெண் ஆசிரியர்கள் தேவைன்னு கொடுத்துருக்காங்க பத்திரிகை விளம்பரம். இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மொத்தம் பார்த்திங்கன்னா காலி பணியிடத்தின் பெயர், பாடம் வாரியாக எத்தனை இருக்குது அப்படிங்கிறத பார்த்துலாம். இது தவிர்த்து காலி பணியிடங்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி இன்னும் நிறையா போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. என்னென்ன பணியிடங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துலாம். காலி பணியிடத்தின் பெயர், பாடம் வாரியாக ஃபஸ்ட்டாக விடுதி காப்பாளர், எனி சப்ஜெக்ட், நீங்கள் எந்த சப்ஜெக்ட் முடிச்சிருந்தாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். மொத்தம் வந்து காலி பணியிடங்களின் எண்ணிக்கை வந்து 5. அடுத்து கூடுதல் ஆசிரியர், இதுக்கும் பார்த்தீங்கன்னா எனி சப்ஜெக்ட், நீங்கள் எந்த பாடங்கள் வேணாலும் முடித்திருந்தாலும் அப்ளை பண்ணலாம். ஒரு பணியிடம் இருக்குது. அடுத்து தமிழுக்கு 2 காலி பணியிடம், ஆங்கிலம் 2, கணிதம் வந்து 3, அறிவியல் 4, சமூக அறிவியல் 4. மொத்த காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை வந்து 21. மேற்காணும் காலி பணியிடங்கள் தவிர்த்து இந்த ஆண்டு ஏற்படக்கூடிய காலி பணியிடங்களுக்கும் அனைத்துவகை பாடங்களுக்கும் விண்ணப்பங்கள் வந்து காத்திருப்போர் பட்டியலுக்காக வரவேற்கப்படுகின்றன. இது தவிர்த்து காத்திருப்போர் பட்டியலுக்கான விண்ணப்பங்களும் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால் எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள், இது ஒரு நல்ல வாய்ப்பு. அடுத்து இதற்கான தகுதிகள் பார்த்துக்கோங்க. இளங்கலை, பிஎட் மற்றும் டெட்டு தேர்ச்சி முடிச்சிருந்தவங்க அதுக்கு அப்ளை பண்ணலாம். டெட் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஊதியம் வந்து விடுதி காப்பாளருக்கு வந்து 29,000 சேலரி போட்டிருக்காங்க. அடுத்து பாட ஆசிரியர்களுக்கு வந்து 24,000, விடுதி காப்பாளர் வந்து 29,000, பாட ஆசிரியர் 24,000. டெட் தேர்ச்சி பெற்ற அனைத்து பாட ஆசிரியர்களுமே விண்ணப்பிக்கலாம். தேர்வுக்குழு மூலம் நடைபெறும் நேர்முக தேர்வில் தேர்ந்தெடுக்கப்படும் பணிநாடுனர்களுக்கு சம்பந்தப்பட்ட தொண்டு நிறுவனங்களின் வாயிலாக முற்றிலும் தற்காலிக தொகுப்பூதிய அடிப்படையில் பணி நியமனம் வந்து நடைபெறும். மாவட்ட தேர்வுக்குழுவின் முடிவே வந்து இறுதியானது. முழு நேரமும் பெண் குழந்தைகளுடன் பள்ளியில் வந்து தங்கி பணிபுரிய வேண்டும். ஆசிரியர்களுக்கு தங்கும் விடுதி மற்றும் உணவு முற்றிலும் இலவசம். இதில் வந்து நீங்கள் தங்கும் இடம், உணவு எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ தான். இது போக சம்பளம். அடுத்து முழு சுய விவரம், தகுதி தேர்வு, தேர்ச்சி விவரம், பட்டப்படிப்பு சான்றிதழ்களின் நகல்களுடன் நேரிலோ அல்லது பதிவு அஞ்சல் தபால் மூலமாகவோ அனுப்பலாம், விண்ணப்பிக்கலாம்னு இருக்காங்க. இப்போ காலி பணியிடங்களுக்கு மட்டும் சொல்லி சில போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. பகுதி நேர ஆசிரியர்கள் தேவை. கணினி மற்றும் உடற்கல்வி பணியிடங்களுக்கான காலி பணியிடங்கள் இருக்குது. அடுத்து கணக்காளர் பிகாம் டேலி முடித்தவர்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து ஊதியம் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு வந்து 7700, கணக்காளருக்கு வந்து 13,200. முன் அனுபவம் மிக்க சமையலர்கள் தேவைன்னு கொடுத்துருக்காங்க. ஊதியம் தலைமை சமையலருக்கு வந்து 8800, உதவி சமையலருக்கு வந்து 6800. அடுத்ததாக விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி தேதி பார்த்துக்கோங்க, 23/5/2025. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி ஆமினா பெண்கள் நலவாழ்வு மற்றும் கல்வி அறக்கட்டளை, 18 Thirukkovilur main road, Krishna steel முன்புறம், சங்கராபுரம், 606401, கள்ளக்குறிச்சி மாவட்டம். தொடர்பு எண் பாருங்கள், 9944442637. அடுத்து 9655653101. அடுத்து 7867959159. அதற்கான இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நேர்லையோ அல்லது பதிவு தபால் மூலமாகவோ இந்த வேலைக்கு வந்து யாரெல்லாம் போக நினைக்கிறீங்களோ அவங்க வந்து எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். இது போக 3 கான்டாக்ட் நம்பர் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட்னா இந்த கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பயனுள்ளதாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்துட்டு வாங்க. ஆசிரியர் நியமனம் தொடர்பான அனைத்து செய்திகளும் நம்ம சேனலில் பதிவிடப்படும். Thank you.